Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே வந்து டக்குன்னு செஞ்சு நம்மளுடைய நரைமுடி முழுசையுமே கவரேஜ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு செம்ம ஹேர் டைன்னு சொல்லுவேன். இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையவே கிடையாதுங்க. நம்ம சாதாரணமாக இருக்கிற பொருளை வச்சு நம்ம எத்தனையோ ஹேர் டை பண்ணியாச்சு. அதே மாதிரி தான் இதுவும். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையிலே நமக்கு கிடைக்கும். நெல்லிக்காய் பவுடர் தாங்க எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பவுலில் 3 ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஆன்லைன்லேயும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். நல்லா ஒரிஜினலாக பார்த்து எக்ஸ்பிரி டேட் முக்கியமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் ஒரு கலருக்காக மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை வந்து அப்படியே வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து அதில் வந்து நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னே இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெண்டு வந்து கலந்து விட்டுட்டா போதும். இப்போ டீ பவுடருக்கு பதிலாக நீங்கள் வந்து காஃபி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் காஃபி பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டீ பவுடர்னால் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. நான் வந்து இரும்பு பாத்திரம் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அடிக்கணமாக எந்த பாத்திரம் இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து நெல்லிக்காய் வந்து நமக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பாதுகாக்கும். அதே சமயத்தில் முடியை வந்து நல்லா கருமையாக வளர வைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரூட் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும். சில பேர்த்துக்கு சீப்பை போடும்போதே அப்படியே கொட்டு கொட்டு கொட்டுன்னு முடி வந்து அது வந்து அந்த கோம்பு முழுசுமே வந்து முடி இருக்குங்க, வந்து சுற்றி இருக்கும். அந்த மாதிரி வந்து முடி கொட்டவே கொட்டாது. நெல்லிக்காய்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர் இருக்குங்க. இது வந்து நான் ஏன் இந்த தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் நான் ஊற்றுறேன் அப்படின்னா, இது வந்து புகை வந்து வராமல் இருக்கு. ஏன்னா இந்த பவுடர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கனால வீடு முழுசும் வந்து புகை வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு ஆயில் வந்து சேர்க்கும் போது, அதாவது முக்கியமாக கோகோனட் ஆயில் அல்லது கேஸ்டர் ஆயில் கூட நம்ம எடுத்துக்கலாம். சேர்க்கும்போது அப்படியே வந்து உங்களுக்கு புகை வர கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, சீக்கிரமாக வந்து அந்த பவுட்ரு வந்து வேகமாக கருமையாயிடும். அது ஒரு ரீசன் நம்ம சொல்லலாம். இது நல்லாவே வந்து வறுத்து வருதும் பாருங்கள். அதனால தான் நான் நெல்லிக்காய் வந்து பவுடர் வந்து நம்ம வந்து அந்த ஒரு பொருள் மட்டும் நம்ம எடுத்துருக்கோம். டீ பவுட்ரு பொதுவாகவே எல்லாத்துக்கும் தெரியும், நல்லாவே வந்து முடி வந்து நிச்சயமாக வந்து கொட்டாது. வளர்றதுங்கிறத விட கொட்டவே கொட்டாது, சைடு எஃபெக்ட் வராதுங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம டீ பவுடர் வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். இது அதே சமயத்தில் கலர் வந்து சீக்கிரமாக நல்லா கருப்பு நிறம் வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் டீ பவுடர் வந்து எடுத்துருக்கோம். இது பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே கருமையாயிடுச்சு. இப்போ பொதுவாக வந்து நெல்லிக்காய் வந்து வாங்க முடியாதவங்க வந்து பவுடர் வாங்கி கூட நீங்கள் ஜூஸ் படித்து வாரத்தில் ஒரு 3 வாட்டி குடிங்க, நல்லது. வந்து நம்ம இன்டர்னலாக ஏதாவது ஒன்று ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நிச்சயமாக வந்து நல்லா வந்து முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். இது வந்து இப்போ நான் வந்து நல்லா கருப்பாக ஆயிடுச்சு. நல்லா வந்து ஆறவும் வச்ச பின்னாடி இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நைஸாக அரைக்க முடியல அப்படின்னா ஜலிச்சிடுங்க, முக்கியமாக ஜலிச்சிடுங்க. நான் ஓரளவுக்கு நல்லாவே நைஸாக அரைச்சிட்டேன். 7 நிமிஷம் நீங்கள் அப்படியே அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக ஆகிடும். நம்ம சீக்கிரமாக எடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து உங்களுடைய ஹேர் வந்து முக்கியமாக லாங்காக இருந்துச்சு அப்படின்னா மெஷர்மெண்ட்டை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வேறு எதுவும் நான் சேர்க்கலைங்க, வெறும் கோகோனட் ஆயில் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இந்த பவுடருக்கு வந்து கோகோனட் ஆயில் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா கேஸ்ட்ரா ஆயில் வந்து சேர்க்கலாம், ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு வந்து இது ஒத்து வராது நிச்சயமாக. ஸோ நீங்கள் வந்து இந்த கோகோனட் ஆயிலே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெயாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் ரொம்ப பார்த்து வாங்குங்க. சில ஆயில் பார்த்தாவே தெரியும் அது நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி வந்து வாங்க. நல்லா வந்து அந்த கோகோனட்டோட ஆயிலோட ஸ்மெல் வந்து நமக்கு வரணும், அந்தளவுக்கு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ஹேடையும் அப்படி தாங்க, இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணோன்னா பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாவது போகணும், டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னு பாருங்களேன். அப்போ நீங்கள் லைட்டாக, அதாவது அப்பக்கூடாது, லேசாக வந்து உங்களுடைய ஒரு க்ளவுஸ் ஒன்று போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து ஒரு ப்ரஷ் வச்சு லைட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா போதும், அங்கங்கே இருக்கிற அந்த க்ரே ஹேர் முழுசும் வந்து கவரேஜ் ஆயிரும். நீங்கள் நிறைய போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முடி வந்து ரொம்ப ஆயிலிஷியாக இருக்கும், அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணால் இந்த மெத்தடில் லைட்டாக நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் டச் பண்ணிக்கலாம் அங்கங்கே க்ரே ஹேரை வந்து. இல்லைன்னு நீங்கள் பெர்மனெண்ட்டாக வந்து நமக்கு லாங் லாஸ்டிங் டைமாக வேணும் அப்படின்னா நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு சும்மா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேரை வந்து அதாவது தலையை வந்து கீழே குனிஞ்சிட்டு அப்படியே ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் முகத்தில் மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் இம்பார்ட்டன். ஒரு பேக் ஒன்று கண்டிப்பாக வந்து ஃபேஸில் வந்து நீங்கள் போட்டுட்டு எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய முகம் வந்து எந்த டேமேஜும் ஆகாமல் இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய முடியும் வந்து கருமையாகவும் இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடுத்து வந்து ஒரு 2-3 நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கும் வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.